விஜய் டிவில ரொம்பவே பிரபலமான ஒருத்தவங்க இப்ப ஒரு சூப்பரான குட் நியூஸ அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த செய்தியை கேட்ட ரசிகர்கள் எல்லாம் அடடே இத மறந்துட்டோம் பாத்தீங்களா, வேற லெவல்ங்க அப்படின்னு அவங்களோட வாழ்த்துக்களை ஒரு பக்கம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் அவங்க, என்ன குட் நியூஸா இருக்கும் அப்படிங்கறத இப்ப நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் அப்படிங்கிற கதையில இன்னைக்கு டிஆர்பிலே ஃபர்ஸ்ட் இருக்க ஒரு சீரியல் அப்படின்னாலே பாக்கியலட்சுமி அதுதான். அதுல சுசித்ரா மற்றும் சதீஷ் அவங்க தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேற லெவல் கேரக்டர்னு சொல்லி ஆகணும். முக்கியமா சொன்னா கோபி பாக்கியலட்சுமின்னு சொன்னாதான் தெரியும். இப்ப கோபி அவர்கள் வந்து ஒரு சமையல் பண்ற ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்காரு. பாக்கியலட்சுமி ஆல்ரெடி அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆரம்பிச்ச ரெசார்ட்ல பெரிய அளவுக்கு எந்த ஒரு வரவேற்பும் இல்ல. அதனால குக் பண்றதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இப்போ கோபி பாக்கியலட்சுமி ரெண்டு பேருக்குமே வேற லெவல் போட்டி போயிட்டு இருக்கத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அடுத்த வர கட்டத்துலதான் என்ன நடக்க போகுது, யார் சாதிக்க போறாங்க அப்படிங்கறத பொறுத்து பார்க்கணும். இந்த நிலையில rithika அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அமிர்தா அப்படிங்கிற கேரக்டர்ல பாக்கியலட்சுமில நடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அதை தொடராம அந்த சீரியலை அப்படியே வந்து டிராப் பண்ணிட்டு போயிட்டாங்க. Because அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அதுல பிஸியா இருந்ததுனால. இப்ப அவங்க கணவரோட சேர்ந்து எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையுமே சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிட்டு இருக்க இவங்க ரீசெண்டா ஒரு போட்டோ ஒன்னு போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லிருக்காங்க. அதுல என்னன்னு கேள்விப்பட்டா அவங்க கன்சீவா இருக்காங்களாமா. இந்த செய்தி கேட்ட ரசிகர்கள் எல்லாம் செம்ம ஹாப்பி மூமெண்ட்ல அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த அப்டேட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல நியூஸை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.